ஆமென். மறுபடியாக நாங்க கலையத்திலிருந்து பாஸ்டர் நேயோமி லோகன் அவர்களை டொரண்டோ ஆன்டோரியோவிலிருந்து வரவழைப்போமாக, ஒரு மனதோடு அன்போடு வரவழைப்போமாக. Praise the Lord, Pastor.
amen. ஆமேன், ஆமேன். சகோதரி பாஸ்டர் நகோமி லோகன் அவர்கள் சற்று தாமதமாக வருவார்கள். அது வரையும் நாங்கள் ஒரு தேவ செய்தி கேட்போம்.
Okay.
சத்தியத்தின்படி நாங்கள் நடக்கவும் அறியவும் ஜெபிக்க வேண்டும் என்று யோவான் 8:32 கூறப்பட்ட அந்த வசனங்களுக்கு கூடாக தேவ ஊழியர் Ps.David Kesavan அவர்கள் வழி நடத்துவார்கள். கேட்போம். அதனைத் தொடர்ந்து தேவ ஊழியர் பாஸ்டர் நகோமி லோகன் அவர்கள் இணைவார்கள். ஆமேன்.
ஆமென், ஆமென். நன்றி பிரதர், நன்றி. ஆமென்.
கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சுவிசேஷம் வசனத்தை வாசித்து சத்தியத்தையும் சத்தியம் உங்களை சொன்ன வார்த்தை, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொன்னாரு. சத்தியம் என்றால் என்ன? சத்தியம் என்ன சொல்லுவோம், உண்மைன்னு சொல்லுவோம். சொல்லப்பட்ட உண்மைகளை சத்தியம் என்பதை வார்த்தை என்று சொல்லலாம். சாம்பார் தான் சரீர விடுதலை கிடைக்கிறது. பாவத்திலும் அக்கிரமத்திலும் சேற்றிலும் இருந்தோம்னா இயேசுதான். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எதை விடுதலையாக்கும் அப்படின்னாக்கா சொல்லியிருக்கிறார். இந்த எனக்கு திடீர்னு சொல்றார். அதிகாரம் வாசிக்கிறேன். தேவனை அறிவும் அறிவை பற்றி செய்யும்படி கிடையாது. சொன்ன வார்த்தை அறிந்திருக்கிறார்களா? அறிந்து அதை பற்றி மனசாக இருக்கிற மனமுடையவர்களாய் இருக்கிறோமா? நிறைய வார்த்தை வந்தார். அதுல ஆவிக்குரிய சபைக்கு போறேன்னு சொல்லிவிட்டு அவங்க மீச எடுத்துட்டு செய்கிற அவங்களுடைய சபையில நான் போகிறேன், பாரம்பரிய சபை தலைமுறையா சொன்னாரு. நான் பேர் சொல்ல விரும்பல அந்த சபை பேரை. நான் 7 லட்சம் ரூபாய் கடன் பிரச்சனை, ஆத்து மேல விடுதலை, தற்கொலை நோக்கி போனார். தற்கொலை நோக்கி சொல்லி சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. வந்தாரு. வசனத்தை சொல்றேன், அப்படியே கரைச்சி குடிக்கிறார், தடுக்கிறார். ஆதியாகமத்துல இருக்குது. விசேஷ ஆதியாகமத்தில் வரைக்கும் எல்லா வசனத்தையும் மனப்பாடமா அடிக்கிறார். காரணம் இயேசு வார்த்தை அறிவிச்சிருக்கார். வார்த்தை சொல்றமே வருத்தப்பட்டு சொல்லி ஆரம்பிச்சுன்னா சபையில போய் சபை மக்கள் எல்லாரும் கோரசா சொல்லுவாங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லாரும் இந்த இடத்துல வாருங்கள், உங்களுக்கு தருவேன். இயேசுதான் அறிந்து கொண்டோம், சொன்ன வசனத்தை அறிந்து கொண்டோம். ஆனால் விடுதலை கிடைக்கல. வசனத்தை நாம் பற்றி கொள்வது கிடையாது. அதான் சொல்றார், சத்தியத்தை அறிந்தவர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அவ்வளவு ரகசியம் இருக்கு. சத்தியத்தையும் சத்தியத்தை அறிஞ்சா மட்டும் போதாது தம்பி, அதன்படி நீ வாழ்கிற ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறியா? வார்த்தை கிறிஸ்தவனா இருக்கிறியா? பார்த்து சொன்னாரு, எருசலேமை பார்த்து சொல்றாரு, போகிறாரு, சிலுவையில் அறையப்படும் போது எருசலேம் பார்த்து கண்ணீர் சிந்துறாரு. எருசலேமே, இந்த நாள்லயாவது உனக்கு கிடைத்த இந்த நாள்லயாவது சமாதானத்தின் காரியங்களை அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும். சமாதானத்தை சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 42வது வசனம். அவருக்கு கணக்கு இந்த சமாதானத்துக்கு ஏற்றாயானால் நலமாயிருக்கும், கண்களுக்கு மறைவாயிருக்கிறது. அநேக சத்தியங்கள் அல்லது அநேக வார்த்தைகள், அநேக ஆண்டு சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம அது கண்களுக்கு மறைவாக இருக்கிறதுனால்தான் அநேக பாவத்திலிருந்து அநேக விடுதலை இல்லாம, அநேக காரியத்திலிருந்து விடுதலை இல்லாம இருக்கிறாங்க. ஆண்டு வார்த்தை உடையாத வார்த்தை அல்ல. இந்த சத்தியத்தையும் அறிகிறது, சத்தியத்தை விடுதலையாக்கும் சொன்னார்னா நிச்சயமா அந்த சத்தியத்தை அறிய அறிய நம்ம விடுதலை பெறுவோம். பவுல் நிருபத்துல அந்த ரோமர் தான் என்னை ரொம்ப சிந்திக்க வைத்தது. ரோமர் 7ஆம் அதிகாரத்துல நீங்க எடுத்தீங்கன்னாக்கா அவர் புலம்புறார், நிர்பந்தமான பாவி நான், யார் என்ன இந்த பாவ மரண சரீரத்திலிருந்து விடுதலையாக்க கூடும் என்று 7ஆம் அதிகாரத்துல சொல்றார். 24வது வசனத்துல பாத்தீங்கன்னா, நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரணத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? செய்யறது எனக்கு சம்மதம் இல்லை, எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதை நான் செய்யறேன், எதை செய்யணும்னு நான் நினைக்கிறேன் அதை செய்ய முடியல. இதான் இன்னைக்கு அவல நிலைமை. அதை அப்படியே ஒத்துக்கிட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கணும். என்ன, ஆண்டவரே இந்த சத்தியத்தையும் அறிய எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த சத்தியத்தை விடுதலை ஆக்கணும்னா சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தை அறியணும். அடுத்தது அந்த சத்தியத்தின்படி நான் வாழணும். இந்த சத்தியத்தை அறியாமல் அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. சத்தியத்தை அறிந்தும் அதன்படி வாழாமல் அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. நம்ம எந்த கேட்டகரியில இருக்கிறோம்? இயேசுவை அறிந்து கொண்டோம், அவர் சொன்ன சத்தியத்தையும் அறிந்து கொண்டோம், ஆனா சத்தியத்தின்படி வாழ்ந்தோமா அப்படின்னு அர்த்தம்? இயேசுவை அறிந்து கொண்டோம், அவர் சொன்ன வார்த்தையும் அறிந்து கொண்டோம், அந்த வார்த்தையின்படி வாழ்ந்தோமா? அப்பதான் விடுதலை. அதுதான் அந்த சத்தியத்தையும் அப்படின்ற வந்து எல்லாமே அடங்கி போச்சு. அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் சத்தியத்தை அறிகிறவனா இருக்கக்கூடாது, அறிந்து அதற்கு கீழ்ப்படுகிறவனா என்னை மாற்றுன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போதுதான் விடுதலை பார்க்க முடியும். இப்ப அந்த எனக்கு தெரிஞ்சு நான் வந்து கடன் பிரச்சனையில இருந்தேன். எனக்கு அதுல இருந்து விடுதலை வேணும்னு நான் ஜெபிச்சேன். ஜெபிக்கும் போது ஆண்டவர் எனக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா கற்றுக் கொடுத்தார். என்ன கற்றுக் கொடுத்தாரு? சத்தியத்தை அறிகிற அறிவை கற்றுக் கொடுத்தார். அதை பற்றி கொண்டிருக்கிற மனசை கொடுத்தார். இதெல்லாம் எனக்கு யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றார், நீங்கள் என்னிடம், என் வார்த்தை உங்களிடம் நிலைத்திருந்தால் நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அது உனக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிவை நீங்கள் என்னிடம், 7வது வசனம், என் வார்த்தை உங்களிடம் நிலைத்திருந்தால் உங்களுக்கு செய்யப்படும். நிலைத்திருக்க வேண்டும். வார்த்தையில நாம நிலைத்திருக்க வெற்றி சொல்றாரு. ரோமர் 8ல சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவினாலே பெற்ற ஆவியின் பிரமாணம் ஜீவனுள்ள, நல்லா இருக்கும் அந்த வார்த்தை. ரோமர் 8ஆம் அதிகாரம் 2வது வசனம், கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் ஆக்கிற்று. எப்ப விடுதலை ஆனாரு? இயேசு விடுதலை ஆக்குனாருன்னு சொல்லல, ஆக்கிற்றுன்றாரு. ட்ரேனா அக்ரிமெண்ட் சொல்லுவாங்க. ஆக்கினாரு அப்படின்னு இருந்தாதான் உயிர்தன்மை. கிறிஸ்து இயேசு மூலமா நான் பெற்ற அவருடைய ஜீவனுடைய வார்த்தைகள், பிரமாணங்கள் என்பது அவருடைய வார்த்தைகள், ஜீவனுடைய வார்த்தைகள், அதை நான் பற்றி கொண்டு நடக்க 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 என்னை அது விடுதலையாக்கிற்று. அந்த வார்த்தை என்னை விடுதலையாக்கிற்று. அந்த வார்த்தையை அறியறதுனால விடுதலை ஆகல. அந்த வார்த்தையை நான் அறிந்ததோடு மட்டுமல்லாது அதை பற்றி கொண்டு அதன்படி நான் நடக்க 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 அதன்படி கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லா பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கிடுச்சு. இதுதான் ரகசியம். அதனாலதான் சொன்னாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த இன்புல இவ்வளவு அர்த்தம் இருக்குது. இன்னைக்கு நாம அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் வேத புத்தகம் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது, நல்லா சத்தியத்தை அறியக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குது, நிறைய செய்திகள் நான் கேட்கிறேன், அதுவும் நான் அறியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால எனக்கு விடுதலை இல்லை அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, நீ எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையில இருக்கிறியோ, வீட்டு பிரச்சனையில இருக்கிறியோ, அல்லது வியாதி பிரச்சனையில இருக்கிறியோ, அல்லது குடும்ப பிரச்சனையில இருக்கிறியோ, அல்லது என்ன பிரச்சனை உனக்கு எனக்கு தெரியாது.
கட்டப்பட்டிருக்கிறது எனக்கு தெரியாது. உனக்கு விடுதலை, எனக்கு விடுதலை வேணும்னா நாம் இயேசுவை அறிந்தால் மட்டும் விடுதலை கிடைக்காது. இயேசுவுடைய வார்த்தைகளை, சத்தியத்தை அறிந்தால் மட்டும் விடுதலை கிடைக்காது. அந்த வார்த்தையின்படி வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக அந்த வார்த்தை நம்மளை விடுதலையாக்கும். அதுதான் சொல்றார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையை ஒன்னு அறிஞ்சுக்கிட்டேன், உங்க வார்த்தையும் நான் அறிஞ்சுக்கிட்டேன், ஆனா எனக்கு விடுதலை சொல்லிட்டு இருக்கிற நாம் யாராவது ஜெபிப்போம். ஆண்டவரே, வார்த்தையை அறிந்து கொள்வதோடு மட்டுமல்ல, அதன்படி நான் நடக்கணும் ஆண்டவரே, அதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. நான் அப்படிதான் அழுதேன். எனக்கு ஆண்டவர் சொன்னாரு, என் வார்த்தை உங்களிடம் நிலைத்திருந்தால் நீ கேட்டுக்கொள்வது உனக்கு செய்யப்படும் சொன்னேன். என் கடன் பிரச்சனை அடையணும் அடையணும்னு சொல்றீங்க, ஆனா நீ நினைச்சிருக்கிற அது உறுதியாயிடுச்சு. வேற தெய்வம் அல்லாததெல்லாம் தெய்வம் நீ வணங்கல, என்னதான் தெய்வம் வணங்குற, வார்த்தை நிலைச்சிருக்குதான்னாரு. என்ன எனக்கு புரியல அர்த்தம் போதுதான் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29வது வசனத்தையும் 30வது வசனத்தையும் எனக்கு காமிச்சாரு. அதுல என்ன சொல்றாரு? மத்தேயு சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், கற்றுக்கொள்ளுங்கள், அப்போது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகமும் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறதுன்னு நான் சொன்னேனே, என் வார்த்தையின்படி நீ வாழ்ந்தியா அப்படின்னாரு. அப்படியே சரண்டரான ஆண்டவரே, நீ கற்றுக் கொடுத்த ஃபார்முலா படி நான் வாழல, என்ன பண்ணீங்க, என்னிடத்துல கற்றுக்கொள்னு சொல்லி என் சுபாவத்தை சொன்னேன், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், அந்த சுபாவத்தை நீ கத்துக்கிட்டியா? இன்னைக்கு நமக்குள்ள எந்த சுபாவம் இருக்குதுங்க? ஆவி, வெறிச்சல் சுபாவம். அது சுபாவம்னு சொல்லலாம், அல்லது ஆவின்னு சொல்லலாம், அல்லது பிசாசினுடைய கிரியைன்னு சொல்லலாம். அது ஒரு அந்த எரிச்சல்னாலே ஒரு பிசாசு உள்ள உட்கார்ந்ததுன்னு அர்த்தம். எரிச்சல், மூர்க்கம், அவசர புத்தி, சண்டை, இதெல்லாம் நமக்கு நமக்கு அதுதான் சொன்னாரு. ஏன் நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், அந்த குணத்தை நீ கத்துக்கிட்டியா? எனக்கு ஆவில வளரியா? இந்த சாந்தத்தின் ஆவில, தாழ்மையின் ஆவில நீ வளரு, அதை புடிச்சுக்கோ, அந்த வார்த்தையை புடிச்சுக்கோ. நான் எப்படி வாழ்ந்தேன்னா அந்த மாதிரி நீ வாழு. அடுத்தது என் பாரத்தை, ஆத்ம பாரத்தை நீ சுமக்க, உன் பாரத்தை நீ சுமந்து கிடைச்சி போட்டாக்கா நான் பொறுப்பு கிடையாது. உன் பாரத்தை என்கிட்ட வச்சிரு.
பாரத்தை என்கிட்ட இறக்கிடு, உன்னுடைய கடன் பாரத்தை என்கிட்ட கொடுத்துடு, என்னுடைய ஆத்ம பாரமாகிய அந்த ஆத்ம பாரத்தை நீ சுமக்க ஆரம்பி. இந்த ரெண்டுத்தையும் உன் வாழ்க்கையில கடைபிடிச்சு நடந்தனா நீ கேட்கறதெல்லாம் நான் கொடுக்குறேன்னாரு. அன்பாங்க, இன்ன வரைக்கும் அதன்படி நான் நடக்க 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 நான் என்னென்னலாம் கேட்கிறாரோ எனக்கு கொடுக்குறாரு, எனக்கு விடுதலை கொடுக்குறார். அன்பாண்டே, அதுதான் நான் சொல்லுவேன். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னாக்க இதுதான் பவுல் சொல்றார் ரோமர் 8:2, 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல அதான் சொல்றார். கிறிஸ்து இயேசுவினால் பெற்ற ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம் என்றால் சத்தியம், இந்த வார்த்தை ஆண்டுடைய கட்டளை, அந்த வார்த்தையின் படி நான் நடக்க நடக்க அந்த பிரமாணம், அந்த வார்த்தை என்னை விடுதலை ஆக்கிற்றே அப்படின்றார். இன்னைக்கு ஆண்டு வார்த்தையை அறிவது பெருசல்ல, அதன்படி நடக்கிறது தான் பெருசு. அதுக்காக நம்ம ஜெபிக்கோம். ஆண்டவரே, நான் அறிஞ்சிருக்கிறேன், உன் வார்த்தையை அறிஞ்சிருக்கிறேன், விடுதலை இல்லாம இருக்கிறேன். என்ன காரணம்னா வார்த்தையின்படி வாழாத ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறேன். வார்த்தையின்படி வாழ்ந்து, அந்த சத்தியத்தின்படி வாழ்ந்து நான் விடுதலை பார்க்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவனாய் மாற்றும்னு சொல்லி நாம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமா நமக்கு விடுதலை கட்டளையிடுவாராக. ஜெபிப்போம். தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வார்த்தையை நாங்கள் எவ்வளவோ வார்த்தையை அறிகிறோம், எத்தனையோ வார்த்தையை நீ கற்றுக் கொடுக்குறீங்க ஆண்டவரே, எத்தனையோ வார்த்தையை நாங்கள் படித்து அறிந்து கொள்றோம். ஆனால் அந்த வார்த்தையை பற்றி கொண்டிருக்க மனசு இல்லாம இருக்கிறோம், அந்த வார்த்தையின்படி நடக்க மனசு இல்லாம இருக்கிறோம். அதனால எங்களுக்கு கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கிறீர் ஆண்டவரே. அந்த கேடான சிந்தையிலிருந்து எங்களை விடுதலையாக்கி ஆண்டவரே, நாங்கள் விடுதலை அடைந்தவர்களாய் சாட்சியுள்ள மக்களாய் வாழ ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை அறிவதோடு மட்டுமல்ல, அந்த வார்த்தையை பற்றி கொண்டிருக்கவும் அந்த வார்த்தையின்படி நடக்கவும் ஆண்டவரே எனக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த ஜெபத்தை கேட்டு எங்களை ஆண்டவரே அதன்படி நடக்க வைத்து நாங்கள் விடுதலை பெற்று ஆண்டவரே உமக்கென்று மகிமையாய் சாட்சி சொல்ல கூடியவர்களாய் என்னை எங்களை மாற்ற போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே. ஆமென். God bless you.